ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இது நம்ம லோகி சேனல் இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்தாலும் ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க இந்த வீடு ஈரோடு டு நஷினோர் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளதுங்க நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஹால் பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க கிச்சன் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க கிச்சன் வால் ஃபுல்லாகவே நீட்டான டைல் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க த்ரீ பிஹெச்கே ஹவுஸ் தாங்க இது மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க அட்டாச்சுடு பாத்ரூம் இருக்குங்க பூஜா ரூம் செப்ரேட்டாக உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க க்ரௌண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூமும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க த்ரீ பேஸ் இபி லைன் இருக்குதுங்க போர் அவைலபிள் இருக்குங்க சுற்றிலுமே குடியிருப்புகள் நிறைந்த பகுதிங்க நல்ல மெயினான ஏரியாங்க ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு மினி ஹால் ஒன்று உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க பெட்ரூம் பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் ஒரு பெட்ரூம் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க அட்டாச்சுடு பாத்ரூம் இருக்குங்க இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க அதுலேயும் உங்களுக்கு அட்டாச்சடு பாத்ரூம் இருக்குங்க கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க ஆயிரத்தி இரநூத்தி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க அப்ரூவல் மற்றும் பிளான் அப்ரூவல் இந்த வீட்டுக்கு அவைலபிள் இருக்குங்க இந்த வீட்டோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்